ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்காக நல்ல குறி நாங்கள் சொல்ல வந்திருக்கின்றோம். தவறவிட்டு பின் வருத்தப்படாதே. உனக்குள் எழும் அந்த பயம் உன்னை நிறுத்த நினைக்கும். ஆனால் நீ நிற்க மாட்டாய். ஏனெனில் உன்னோடு உன் அப்பன் முருகன் இருக்கின்றேன். பயம் எத்தனை முகம் உன் முன் காட்டினாலும் பின் செல்லாதே. தைரியம் காட்டும் முகம் தான் நான் என்று அந்த பயத்திடம் கூறு. தலை நிமிர்ந்து. பிறகு பயம் சொல்லும், உன்னால் எதுவும் முடியாது என்று. என் அன்பு பிள்ளையே, நீ கூற முடியாது என்ற வார்த்தையை என் அப்பன் அருளால் முடியும் என்று உன்னை காப்பாற்ற நான் இருப்பேன். அந்த பயம் உன் முன்னே வந்தாலும் அதை தாண்டி உயர்வதற்கு உனக்கு என் சக்தி இருக்கின்றது. பயம் உன்னை பலவீனப்படுத்தாது. அது உனக்கு வெற்றிக்கான படியாகவே மாறும். நம்பிக்கையோடு சொல், என் முருகன் இருக்கின்றான், நான் அஞ்ச மாட்டேன் என்று. உன்னை எண்ணும் போது எல்லாம் என் நாவுக்கு சக்தி தந்து முருகாவென அழைக்க வைக்கும் உன் அன்பே போற்றி. உன் இன்முகம் காண எண்ணும் போது எல்லாம் என் கால்களுக்கு சக்தி தந்து உன்னை காக்க வைக்கும் கருணை ஆண்டவனே போற்றி. உன் முகம் பார்க்கும் போது எல்லாம் உயிரை உருக வைத்து கண்களில் ஆனந்த நீரோட்டத்தை அருளும் ஆனந்த மயமே போற்றி. என்னுடைய மந்திரத்தை நீ கூறி வந்தால் உனக்கு நினைத்த அத்தனை பிரச்சனைகளையும் நான் முடித்து கொடுப்பேன் பிள்ளையே. நேற்று உன்னுடைய மனதில் உள்ள ஒரு முக்கியமான குழப்பத்தை நீ வெளிப்படுத்தினாய் என்னிடம். சில கர்ம வினைகள் தீர்வுக்கு முன் தடைகளை உருவாக்கும். அதனால் மனதில் பயம் உண்டாகும். ஆனால் நீ என்னையும் உன் குல தெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபட்டால் அந்த தாக்கம் குறையும். என் அருள் உன்னோடு பாதுகாப்பாகவே இருக்கும். இன்று வாழ்க்கை எவ்வாறு இருந்தாலும் பயப்படாதே பிள்ளையே. எங்கு இருந்தாலும் நீ மனதில் என்னை நினைத்து வழிபடு. மனதில் உள்ள சங்கடங்கள் மற்றும் குழப்பங்கள் மெதுவாக நீங்கும். உன் குடும்பத்திலே பேசும் பொழுது சில சமயங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது.
பேசும்போது கவனம் வைப்பது அவசியம் பிள்ளையே. உனக்கான நல்ல குறியை நான் சொல்லிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்பாக இருக்க போகின்றது. ஓம் முருகா.